நாம் அணிந்து கொள்ளும் ஆடைகள் சில லட்சணங்களோட இருக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. ஆண் என்றால் அவன் இப்படி ஆடை அணிந்து கொள்ள வேண்டும், பெண் என்றால் அவள் இவ்வாறு ஆடை அணிந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் குறிப்பிடப்படுகிறது. அதுல எந்த மாதிரி ஆடையை அணிந்து கொள்ளக்கூடாது அப்படின்னா, நுனி இல்லாத ஆடையை போட்டுக்க கூடாது. எப்பொழுதுமே அப்படி இருக்கக்கூடாது. சிறப்பாக முக்கியமாக பூஜை சமயங்கள்ல நுனி இல்லாத தலைப்பு, தலைப்புன்னு சொல்லுவா இல்லையா, இப்படி வேஷ்டியிலையும் ஒரு நுனி இருக்கும், புடவையிலையும் நுனி இருக்கும். அப்படி தலைப்பு அந்த நுனி இல்லாத ஆடைகளை போட்டுக்கொள்ளக்கூடாது. சில ஆடையில நுனியை தைச்சிருவான், அந்த ஆடையெல்லாம் போட்டுண்டு பூஜையில ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி கரைகள் இருக்கணும், கரையே இல்லாம ஆடை இருக்கக்கூடாது. வேஷ்டின்னா அதுல ஒரு கரை இருக்கும், புடவைன்னா அதுல ஒரு கடை இருக்கும், பார்டர்னு சொல்றோம். இப்படி கரை இருக்கணும், கரை இல்லாத ஆடையை போட்டுக்க கூடாது. அதே மாதிரி நெருப்பு பட்ட ஆடையை போட்டுக்க கூடாது. சில ஆடைகள்ல நெருப்பு பட்டுடும், ஏதோ ஒரு சமயத்துல ஏதோ கொஞ்சம் நெருப்பு பட்டிருக்கும் அந்த ஆடையில ஒரு ஓரத்துல. அப்படி இருந்தாலும் அந்த ஆடையை மறுபடியும் நாம் உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. ஈர துணிகளை அணிந்து கொண்டு பூஜைகளை பண்ணக்கூடாது. சுத்தமான துணிகளை அணிஞ்சுன்னு தான் பண்ணணும். அதற்காக ஈரத்துணியை போட்டுன்னு பண்ணக்கூடாது. வேற வழி இல்லை அப்படின்னா அந்த ஈரத்துணியை ஏழு தடவை உதறி விட்டு நன்றா புழிந்து ஏழு தடவை உதறி விட்டு போட்டுக்கொண்டு பண்ணலாமே தவிர அப்படியே ஈரத்துணியை போட்டுண்டு பூஜைகள்ல ஈடுபடக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம்.